வீட்டைச் சுற்றி கம்பி வேலி அமைக்கும் வேலைக்கு சென்ற இளைஞர் வீட்டில் இருந்த மின்சாரம் தாக்கி பலியான சோகம். வீட்டின் உரிமையாளர் அஜாக்கிரதையாக செயல்பட்டதால் தான் இளைஞர் மின்சாரம் பாய்ந்து உயிர் இழந்தார் என்று அவர் மீது கொலை வழக்கு பதியாத காவல்துறையை கண்டித்து கொட்டும் மழையிலும் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அடுத்த செவிடன்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் குழந்தைசாமியின் மகன் விஜய் ஆனந்த், வயது 28. கூலி தொழிலாளியான இவர் அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை பார்த்து வந்துள்ளார். அதன்படி நேற்று காலை அறந்தாங்கி அடுத்த இடையங்காடு கிராமத்தில் சுல்தான் என்பவரது வீட்டைச் சுற்றி கம்பி வேலி அமைக்கும் பணியில் சக தொழிலாளர்களுடன் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது கம்பி வேலி அமைப்பதற்காக வீட்டைச் சுற்றி குழி தோண்டும் வேலையை அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது வீட்டில் இருந்து பூமிக்கு அடியில் மின்சார இணைப்பு ஒன்று சென்றதாகவும் அது தெரியாமல் அந்த இணைப்பில் விஜய் ஆனந்த் இரும்பு கடப்பாறையை கொண்டு குழியை தோண்டும் பொழுது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த சக கூலி தொழிலாளிகள் அடிபட்ட விஜய் ஆனந்தை தூக்கி கொண்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். அங்கே பணியில் இருந்த மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்த பொழுது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். தகவல் அறிந்த அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்த அறந்தாங்கி நகர காவல்துறையினர் இச்சம்பவம் தொடர்பாக சந்தேக மரணம் என வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வந்துள்ளனர். வீட்டிற்கு பயன்படுத்தும் மின்சாரத்தை சட்டத்திற்கு புறம்பாக பூமிக்கு அடியில் வேறொரு இணைப்பு மூலம் கொண்டு சென்று பயன்படுத்தி வந்த வீட்டின் உரிமையாளர் கம்பி வேலி அமைக்க வருகை தந்த தொழிலாளர்களிடம் தகவல் தெரிவிக்காமல் கவனக்குறைவுடன் செயல்பட்டதால் தான் விஜய் ஆனந்த் உயிர் இழந்தார் என்பதை முறையாக விசாரணை நடத்தாமல் காவல்துறையினர் மெத்தன போக்கில் செயல்படுவதாக கூறி இறந்த கூலி தொழிலாளி விஜய் ஆனந்தின் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு எதிரே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த அறந்தாங்கி வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை துணை கண்காணிப்பாளரிடம் கூலி தொழிலாளி விஜய் ஆனந்தின் இறப்பிற்கு காரணமான வீட்டின் உரிமையாளர்கள் மீது கொலை வழக்கு பதிய வேண்டும் என்றும் அப்படி செய்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என்றும் தெரிவித்தனர். கொட்டும் மழையிலும் நடைபெற்ற இந்த சாலை மறியலால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.